அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியின் தலைப்பு திருக்குறளில் பதினான்காவது அதிகாரமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம்ன்றது மனிதனுக்கு மிக அத்தியாவசியமாக ரொம்ப முக்கியமானதான ஒரு பண்பு நலன் அப்படின்னே சொல்லலாம். முதல் திருக்குறள், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஓம்புதல் அப்படிங்கிறது பாதுகாத்தல்ன்ற பொருள். ஒரு மனிதனுக்கு என்றைக்குமே நீங்காத ஒரு பெருமையையும் புகழையும் தரக்கூடியது எதுன்னு பார்த்தோன்னா அது இந்த நல்ல ஒழுக்கம் மட்டும்தான். அந்த ஒழுக்கத்தை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா நம்மள நம்மளுடைய உயிரை விட ரொம்ப மேலானதாக நாம் அதை பாதுகாக்கணும். அந்த ஒழுக்கத்தை தவறணும் அப்படின்னா அந்த மனிதனுடைய பண்பு நலனே கெட்டு போகுது. ஒரு மனிதனை அவன் நல்லவனா கெட்டவனான்றது அவனுடைய ஒழுக்கத்தை வச்சு தான் அடையாளப்படுத்தப்படுது. அதனால் இந்த ஒழுக்கம்ன்றது உயிரை விட மேலானதாக கருதப்படுது. அடுத்தது, பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. நம்மளுடைய இலக்கண இலக்கிய நூல்கள் எல்லாம் பல வகையான நூல்கள் எல்லாம் சொல்லப்பட்ட இந்த அறம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, மனிதனுக்கு இதெல்லாம் செய்யணும் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு, அப்படிப்பட்ட அந்த செயல்களுக்கெல்லாமே உறுதுணையாக இருக்கிறது எதுன்னு பார்த்தோம்னா இந்த ஒழுக்கம் மட்டும்தான். அதனால நாம் எந்த செயல் செஞ்சாலும் எப்பாடுபட்டாவது அந்த ஒழுக்கத்தை தவறாமல் கடைபிடிக்கணும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த ஒழுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு திருவள்ளுவர். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். இந்த திருக்குறளில் இந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறவங்க எல்லாருமே வந்து நல்ல குடியில் பிறந்தவர்கள். ஒழுக்கத்திலிருந்து தவறுறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் தாழ்ந்த குடிப்பிறப்பில் பிறந்தவங்க, அதாவது இழிவான குலத்தில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு மனிதனை நல்லவனா தீயவனா அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஒழுக்கம் மட்டும்தான். அடுத்த குறள், மரப்பினும் ஒத்துக்கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக்கெடும். இந்த அந்தணர்கள்னு சொல்லக்கூடியவர்கள், வேதம் ஓதக்கூடியவர்கள், ரிக் யசூர் சாம அதர்வணம் இந்த நான்கு வகையான வேதங்கள், நம்மளுடைய அறநூல்கள், இது எல்லாமே நாம் நிறைய படிச்சிருப்போம், நிறைய வந்து சொல்லி பார்த்துருப்போம். ஆனால் அதுவுமே நமக்கு சில நேரத்தில் மறந்து போயிடும். அப்படி மறந்து போனால் கூட நம்ம என்ன செய்யலான்னா திரும்ப நாம் அந்த நூல்களை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த ஒழுக்கம் மட்டும் ஒரு தடவை போயிடுச்சு அப்படின்னா திரும்ப நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் இந்த ஒழுக்கத்தை உயிரை விட முக்கியமானதாக பாதுகாக்கணும்னு சொல்கிறாங்க. அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான் கண் உயர்வு. பொறாமைப்படக்கூடிய குணம் உடையவன்ட்ட இந்த நன்மைங்கிற செயல் எதுவுமே நடக்காது. அவன் வந்து எப்படி நினைக்கிறானோ எண்ணம் போல தான் வாழ்க்கை. அது மாதிரி இவன் இந்த பொறாமைப்படுற குணத்தில் உடைய மனுஷனுக்கு நன்மைங்கிறது எதுவுமே நடக்காது. ஆனால் அதே சமயம் நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடியவனுக்கு எல்லாமே சிறப்பானதாக எல்லாமே பெருமை உடையதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. இப்போது இந்த குறளில் ஏதம்னா குற்றம்னு அர்த்தம். இப்போ ஒழுக்கத்திலேருந்து பிறழ்ந்து போகிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து தவறு செய்கிறோம், இது வந்து இப்போ மது பழக்கமாக இருக்கலாம், இல்லை ஒரு பொய் சொல்கிற பழக்கமாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒழுக்கத்திலேருந்து தவறுந்து போகிற பிறழ்ந்து போகிறவங்களுக்கு இது நம்ம வந்து தவறு தான் செய்கிறோம் அப்படின்றத தெரியாமலே செய்வாங்க. சிலர் தெரிஞ்சே செய்வாங்க. அப்படி யார் வந்து இது தவறு அப்படின்னு நினச்சி செய்ய மாட்டாங்கன்னா ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா சான்றோர்கள், பெரியவர்கள், அவங்க இந்த நல்லொழுக்கத்திலேருந்து எப்போவுமே தவற மாட்டாங்க. ஆனால் இந்த செயலை செஞ்சால் என்ன, நமக்கு பிடிக்குது நம்ம செய்கிறோம், இதனால் யார் என்ன நினச்சா என்ன, நம்மளுடைய ஒழுக்கம் கெட்டு போனால் என்ன அப்படின்னு நினைக்கிறவங்க அதை கண்டுக்கவே மாட்டாங்க. அப்போது நல்ல ஒழுக்கத்திலேருந்து பிறழ்ந்து போகிறவங்க எல்லாருமே தீய வழியில் போகிறவங்க தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. சான்றோர்கள் பெரியவர்கள்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய முன்னோர்கள் எப்போவுமே வந்து அந்த ஒழுக்கத்திலிருந்து தவறாமல் வாழ்ந்துட்டுருக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கிறவங்க என்றைக்குமே அவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா உயர்வு அடைஞ்சிருப்பாங்க. ஆனால் இந்த ஒழுக்கத்திலேருந்து தவறி போகிறாங்க இல்லையா, அவங்க எப்போவுமே கீழான நிலையில தான் இருப்பாங்க. இப்போ மது பழக்கம் இருக்கிறவங்கள நம்ம பார்த்தோன்னா அவங்களுடைய குடும்ப சூழ்நிலையே வந்து பாத் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கும். அதே போல் சிகரெட் பிடிக்கிறவங்க அவங்களுடைய உடல் நலன் மட்டும் இல்லாமல் கூட இருக்கிறவங்களையும் சேர்த்து அழிப்பாங்க. பொய் சொல்கிறது, இந்த மாதிரி எல்லாமே வந்து தவறான பழக்கங்கள் இருக்குது அப்படின்னா அது கீழான நிலைக்கு தான் கொண்டு போய் விடும் அப்படின்றத இந்த குறளில் சொல்லியிருக்கிறார். அடுத்தது, நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இடும்பைனா துன்பம்னு அர்த்தம். நல்ல நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கிறான் மனிதன் அப்படின்னா அவனுக்கு எப்போவுமே இன்பம்தான். அதே சமயம் தீய ஒழுக்கத்தோடு இருக்கான் அப்படின்னா அவனுக்கு எந்த நாளைக்குமே துன்பம்தான் அப்படின்ற உதாரணத்தை இங்கே சொல்லியிருக்கிறாரு. ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயால் சொலல். நம்ம ஒழுக்கத்தை எப்போவுமே கடைப்பிடிச்சிருக்கணும். அதை மறந்தும் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த தீய செயல்கள் பக்கமோ போகாமல் இருக்கிறதோ இல்லை அதை செய்யவோ கூடாது. அதை நான் நம்ம வந்து.